அண்மை செய்தி. மாநிலங்களவையில் பிரதமர் மோடிக்கு காங்கிரஸ் சரமாரி கேள்விகளை எழுப்பியுள்ளது. நாட்டு மக்களுக்கு பிரதமர் மோடி அளித்த வாக்குறுதிகள் எதுவும் நிறைவேற்றப்படவில்லை என்றும், பிரதமர் மோடியின் இரண்டு கோடி வேலைவாய்ப்பு வாக்குறுதி என்ன ஆனது என்றும், நூறு நாட்களில் கருப்பு பணத்தை மீட்டு வருவேன் என்ற பிரதமர் மோடியின் வாக்குறுதி என்ன ஆயிற்று, விவசாயிகளின் வருவாய் இரட்டிப்பாக்கப்படும் என்ற பிரதமர் மோடியின் வாக்குறுதி என்ன ஆனது என காங்கிரஸ் பொதுச் செயலாளர் கே சி வேணுகோபால் மாநிலங்களவையில் பிரதமர் மோடிக்கு சரமாரி கேள்விகளை எழுப்பியுள்ளார். இது குறித்த கூடுதல் விவரங்களை எமது டெல்லி சிறப்பு செய்தியாளர் பால்முருகன் கேட்கலாம். பால்முருகன், மாநிலங்களவையில் பிரதமர் மோடிக்கு காங்கிரஸ் சரமாரி கேள்விகளை முன்வைத்துள்ளது. இது குறித்த கூடுதல் விவரங்கள் என்னென்ன, அங்கு நடந்தவை என்ன, விளக்குங்க.
மாநிலங்களவையில் தற்போது வெள்ளை அறிக்கை மீதான விவாதம் நடைபெற்று வருகிறது. காங்கிரஸ் கட்சி சார்பாக இப்போது காங்கிரஸ் கட்சியினுடைய உறுப்பினர் கே சி வேணுகோபால் கலந்து கொண்டு பேசி வருகிறார். அப்போதுதான் தற்ப பல்வேறு கேள்விகளை தற்போது அவர் எழுப்பி வருகிறார். பிரதமர் மோடி கொடுத்த வாக்குறுதி எதுவுமே நிறைவேற்றவில்லை என்கிற கருத்தை அவர் தெரிவித்திருக்கிறார். தற்போது பத்திரிகைகள் முழுவதும் மோடிஸ் கேரண்டி என்கிற விளம்பரங்கள் கொடுத்து வரக்கூடிய சூழ்நிலையில் பிரதமர் அளித்துள்ள கேரண்டிகள் எதுவுமே செயல்படுத்தவில்லை என்கிற குற்றச்சாட்டை அவர் முன்வைத்து வருகிறார். குறிப்பாக பிரதமர் இரண்டு கோடி பேருக்கு ஆண்டுக்கு வேலை வாய்ப்பு என்று கூறினார். அது என்ன ஆனது? அதே போன்று நூறு நாட்களில் கருப்பு பணத்தை மீட்டு கொண்டு வருவேன் என்கிற வாக்குறுதியை அளித்தார். அது என்ன ஆனது? அதே போன்று விவசாயிகளுடைய வருவாய் இரட்டிப்பு ஆக்கப்படும் என்று கூறப்பட்டது. அந்த வாக்குறுதி என்ன ஆனது என்கிற பல கேள்விகளை கே சி வேணுகோபால் எழுப்பியிருக்கிறார். அது மட்டுமல்ல, இந்த பொருளாதார வெள்ளை அறிக்கையில் வேலை வாய்ப்புகளுடைய நிலை குறித்தோ பல மடங்கு சரிந்துள்ள ரூபாய் மதிப்பு குறித்தோ எந்த தகவலும் தெரிவிக்காதது ஏன் என்கிற கேள்வியையும் அவர் எழுப்பியிருக்கிறார். பண முடக்கம் என்பது பாஜக அரசினுடைய மிகப்பெரிய தோல்வி. பண முடக்கம் காரணமாக சிறு குறு தொழில்துறை முழுமையாக முடங்கிவிட்டது. அது குறித்து ஏன் இந்த வெள்ளை அறிக்கையில் எதுவும் தெரிவிக்கவில்லை என்கிற கேள்வியையும் அவர் தற்போது எழுப்பியிருக்கிறார். அது மட்டுமல்ல, பாஜக பாரத ரத்னா போன்ற விருதுகளை கூட தற்போது அரசியல் லாபத்துக்காக பயன்படுத்துவதாகவும் காங்கிரஸ் உறுப்பினர் கே சி வேணுகோபால் கடுமையான குற்றச்சாட்டை வந்து தற்போது மாநிலங்களவையில் வைத்திருக்கிறார். கிரிஜா.
கூடுதல் விவரங்களை வழங்கியமைக்கு நன்றி பால்முருகன்.